நான் எழுபதாம் ஆண்டு வந்தேன். நான் இங்கே நான் அப்போ கல்யாணம் செய்யலை, அம்மாக்களோட வந்தேன். நான் இப்போ வந்து நாங்கள் இருந்து இதில் கடை போட்டு இருந்தோம். நாங்கள் கடை போட்டு இருந்து அப்போ வைலஸு, ஜிபி ஜிபிஎஸ்ஸு, நெல் ஸ்டோர் எல்லாம் இருந்தது. அப்போ நாங்கள் பெரிய கடை வச்சுருந்தோம். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும் சாப்பாட்டு கடை. எல்லாரும் சாப்பிட்றோம். அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. எழுப எழுபத்தஞ்சில் ஒன்றும் இல்லை. பேருந்து வேந்து தான் இந்திய எழுபத்தேழு எழுபத்தெட்டில் தான் பிரச்சனைகள் வந்து சண்டைகள் வந்து தாண்டி நாங்கள் இடம்பெயர்ந்தெல்லாம் போனாங்க. ஒட்டங்குளம் போய் அங்கெல்லாம் போய் திரிஞ்சது. கிவிரடியில் கிவிரடியில எல்லாம் ஒளிஞ்சிருந்தோம் நாங்கள். அந்த அந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த கொப்பைய கடுவாண்டு வந்து நாங்கள் பயத்தில் ஓடினாங்க. ஓடி காடு வழியே இருந்து என் பிள்ளைய கொண்டு வச்சு நான் காட்டுக்குள்ளே அழுது கொண்டிருந்து அப்படி இருந்தேன் நாங்கள் அந்த கிவிரடிக்குள்ளே. பேருந்து இந்த வைலஸில் இந்தியா இராணுவம் வந்து இருந்தது. இந்தியா இராணுவம் வந்து இருந்து அங்கே பெரிய இது நாங்கள் அதால் கடைக்கு போய்க்கல அவங்க அந்த பாயிண்டில் இருந்து என் பிள்ளைய கூடி காலை மத்து கையை மத்தண்டு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க கடைக்கு கூட. அவ வந்து அப்போ நாங்கள் அரி வெட்ட போகிறோம். நாங்கள் பிள்ளைகள்ட்ட சாமானை கொடுத்துட்டு போனால் சின்ன பிள்ளைகளை விட்டுட்டு போனால் அதுகள் பசியில் இருக்கும். என் மூத்தவன் போய் கடைக்கு போனால் அதில் இந்திய நாம இருந்து காலை அமர்த்து கையை அமர்த்து கண்டு சொல்லி அப்போ வந்து பேச நாங்கள் வந்தால் சொல்லு பிள்ளைகள் சொல்ல நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அவன் நேரம் செல்ல வந்தேன்னா அது ஆமிக்காரன் மறைச்சிட்டான் காலை அமர்த்து கையை அமர்த்தண்டு என்ன சொன்ன சொல்ல அவன் நான் பிள்ளைகளை பேசி போட்டேன், நீ போகாதேங்கன்னு சொல்லி போட்டேன். நாங்கள் அப்படியே இருந்து சொன்னா பேருந்து கொப்பிய கடுவான ஒரு சிங்கள இராணுவம் வந்து அதுவும் காடு வழியை தான் ஒழிச்சிருந்தேன் நாங்கள். இந்த வெட்டியிறப்பு கோயில் எல்லாம் சுட்டு தண்டி தண்டினது ஆக்களை இந்த இதில் சுட்டு இருந்தது சுட்டு அது அந்த கொப்பிய கடுவா அது சுட்டு எல்லாம் போட்டோம். அந்த ஒட்டங்குள சந்தியில் போட்டு கிடந்தது. ஓ தமிழாக்குல இந்த நேசக்கடை கோயில் அடியில் மற்றது இந்த இந்த சந்தியில் நேசக்கா இருந்த எங்கட கல்விழான் சந்தி இந்த பாலத்தில் மற்றது ஒட்டங்குள சந்தியில் நாங்கள் அரி வெட்ட போய்க்கு அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் போகிறோம். டயர் வச்சு எரிச்சிருந்தது. சிங்கள இராணுவம் இந்திய இராணுவம் தான் இருந்தது தெரியும். புலிகள் இருந்ததை நாங்கள் அறியலை, என்னதான் சொல்லுவாங்க அறியலை. ரெண்டு இராணுவம் தான் இருந்தது. உண்மையாக தான் எங்களுக்கு அதுதான் தெரிஞ்சது.